48 மணி நேர வேலை நிறுத்தம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மௌபிம பத்திரிகையும் அதை தந்திருக்கிறது. அத ஹெட்ட வைத்திய வர்ஜனையாக் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். சுகாதார அமைச்சு இணக்கம் தெரிவித்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த தவறியமையை கண்டித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் நாடளாவிய ரீதியில் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறது என்பதான தகவலை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். மிக முக்கியமான ஒரு செய்தியாக, மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டிய ஒரு செய்தியாக அந்த செய்தியை நாங்கள் எடுக்கின்றோம். எனினும் இந்த வேலை நிறுத்தத்தின் பொழுது அவசர சிகிச்சை சேவைகள் தொடர்ந்தும் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சுகாதார அமைச்சருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து வழங்கப்பட்ட எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகள் அடிப்படையில் இதற்கு முன்னர் திட்டமிடப்பட்டிருந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக அந்த சங்கம் தெரிவித்திருக்கிறது. அனைத்து பங்குதாரர்களின் பங்களிப்பு மற்றும் இணக்கப்பாட்டுடன் இலங்கை மருத்துவ சேவை எனும் பெயரில் ஒரு விசேட சேவை வகையை நிறுவுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் பெறுதல், இடையூறு இருப்பு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவை இற்றைப்படுத்துதல், 99 22 இலக்க சுற்றறிக்கைக்கு இணங்க போக்குவரத்து தொடர்பான பிரச்சினைகள் தீர்த்தல், மேலதிக நேர கொடுப்பனவை நிலையான கொடுப்பனவாக மாற்றுதல், ஜனவரி 5ஆம் தேதி முதல் நிதியமைச்சின் பேச்சுவார்த்தைகள் மூலம் ஆராய்ச்சி கொடுப்பனவு தொடர்பான சிக்கல்களை தீர்த்தல் உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருந்தது. ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு இதுவரையில் எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. அது மாத்திரமன்றி இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கவோ அல்லது உடன்பாடுகளை நடைமுறைப்படுத்தவோ சுகாதார அமைச்சு தவறியுள்ளதால் வலுவான தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் தமக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த வேலை நிறுத்தம் இடம்பெறுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.